வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: உணவுப் பொருள் தயாரிப்பில் திரவ நைட்ரஜன் பயன்படுத்த தடை, விதிமீறினால் ரூபாய் இரண்டு லட்சம் ஃபைன், லைசன்ஸ் ரத்து. உணவுப் பொருள்கள் தயாரிப்பில் திரவ நைட்ரஜனை நேரடியாக பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. விதிகளை மீறினால் ரூபாய் இரண்டு லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் லைசன்ஸ் ரத்து செய்யப்படும் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. உணவுப் பொருட்களின் தயாரிப்பு, பேக்கிங் உள்ளிட்ட தேவைகளில் லிக்விட் நைட்ரஜனை எனப்படும் திரவ நைட்ரஜன் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு சில அனுகூலங்கள் இருந்தாலும் உணவுப் பொருள் தயாரிப்பில் நேரடியாக திரவ நைட்ரஜனை பயன்படுத்துவது தேவையற்ற உடலியல் பிரச்னைகள் ஏற்படுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சிறுவர்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஐஸ்கிரீம், பிஸ்கெட் ஆகியவற்றை திரவ நைட்ரஜன்களை பயன்படுத்துவது உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கப்படும் என்று மருத்துவர்கள் கூறினார்கள். இந்நிலையில் அண்டை மாநிலமான கர்நாடகாவில் சில நாட்களுக்கு முன் திரவ நைட்ரஜன் கலந்த ஸ்மோக் பிஸ்கெட் சாப்பிட்ட சிறுவன் வயிற்று வலியால் அலறி துடித்த வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதை தொடர்ந்து தமிழகத்தில் திரவ நைட்ரஜன் கலந்த பிஸ்கெட், ஐஸ்கிரீம் போன்றவற்றை விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை எச்சரித்துள்ளது. அதே நேரத்தில் பால், தயிர், பழச்சாறுகள் உள்ளிட்ட உணவு. நன்றி.